ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படும் ஏற்காட்டில் நடைபெற்று வரும் நாற்பத்தி எட்டாவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி சுற்றுலா பயணிகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ளது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை காணலாம்.
கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் அரசனாக விளங்கும் சேர்வராயன் மலைத்தொடரில் ஏழைகளின் ஊட்டியாக திகழ்கிறது சுற்றுலா பயணிகளின் சொர்க்கபுரியான ஏற்காடு. ஆண்டு முழுவதும் இதமான சீதோஷ்ண நிலைக்கு பெயர் பெற்று விளங்கும் ஏற்காட்டில் தற்போது சீசன் களை கட்டி உள்ளது. இதற்கு சிகரம் வைத்தாற் போல அரசின் சார்பில் நடைபெற்று வரும் நாற்பத்தி எட்டாவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி அமைந்துள்ளது. டெல்டா பாசனத்தின் ஜீவ நாடியாக திகழும் மேட்டூர் அணையை காத்து நிற்கும் உபரி நீர் போக்கியின் மலர் வடிவம் எழுபத்தி மூன்றாயிரம் வண்ண ரோஜா மலர்களால் பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ளது. வழக்கமாக தண்ணீரால் நிரம்பி வழியும் மேட்டூர் அணை ஏற்காட்டில் மலர்களால் நிறைந்துள்ளது. சிந்து சமவெளி முத்திரையில் உள்ள பழம்பெரும் உயிரினமான ஒற்றை கொம்பு குதிரை ஏழாயிரம் ரோஜாக்களாலும் தர்பூசணி பழத்தின் உருவம் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட கார்னேஷன் மலர்களாலும் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் வனம் மற்றும் வனவிலங்குகளின் முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ளும் வகையில் ஐம்பதாயிரம் ரோஜா மலர்களால் யானை, காட்டு எருமை, மான்கள், குரங்கு, பாம்பு, புலி ஆகியவை வடிவமைக்கப்பட்டுள்ளன. முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொட்டிகளில் நாற்பத்தைந்து வகையான மலர்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. டேலியா, மேரிகோல்டு, வெர்பினா, பிளாக்ஸ் உள்ளிட்ட மலர் வகைகள் பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்து படைக்கின்றன. குறிப்பாக ஏற்காடு ரோஜா என்று அழைக்கப்படும் டேலியா மலர்கள் மட்டும் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட தொட்டிகளில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையிலான காட்சி அமைப்பும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அண்ணா பூங்கா, ஏரி பூங்கா மற்றும் தாவரவியல் பூங்காவில் மலர்களை மொய்க்கும் வண்டுகளாக சுற்றுலா பயணிகளின் கூட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது.
காய்கறிகள் எல்லாமே குழந்தைங்களுக்கு வந்து பூ பூக்களாலேயே அலங்கரித்து அவங்களுக்கு தெரிகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிளைமேட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி செமையாக இருக்குது.
இங்கே வந்து கிளைமேட் நல்லா இருக்கு, ஃப்ளவர்ஸ்லாம் நல்லா இருக்கு, லைட் செட்டிங் நல்லா இருக்கு. போன இயரோட இந்த இயர் இன்னும் பெட்டராக இருக்கு.
ஃபுல்லாக லைட்டிங்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ளவர்ஸ்லேயே நிறைய அனிமல்ஸ், பேர்ட்ஸ்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஒரே ஃப்ளவர்ஸே நிறையா டைப்பில் இருக்குது, நிறையா கலர்ஸில் இருக்குது. அதேமாதிரி ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஒரே வெரைட்டியான ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ்லாம் நிறையா கலரில் இருக்குது. சில்ட்ரன்ஸ்லாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம், பார்க்கறதுக்கு நிறையா இருக்குது.
தொடர் பனிமூட்டம், தொட்டுச் செல்லும் இதமான காற்றுடன் வண்ண வண்ண விளக்குகளால் ஜொலிக்கும் ஏற்காட்டின் பூங்காக்கள் மக்களின் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பியுள்ளது. மன அழுத்தம் நீங்க மலர்களை சந்திப்பதே தீர்வு என நினைப்பவருக்கு சிவப்பு, மஞ்சள், பச்சை மட்டுமல்ல, அனைத்து வண்ணங்களிலும் அமைதியையும் ஆச்சரியத்தையும் இந்த மலர்வனம் அள்ளித் தருகிறது என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.